அனைவருக்கும் வணக்கம். நாம பார்த்து கொண்டிருப்பது தை மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம சிம்ம மண்டலத்துல இருக்கக்கூடிய சிம்ம ஆஹ் சிம்ம மண்டலத்துல இருக்கக்கூடிய சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி நமக்கு சிறப்பு பலன்கள் கூறுவதற்காக நமது Astro.S. Kalaivani madam அவர்கள் வருகை புரிந்திருக்கிறாங்க. மேடம், நீங்க சிறப்பு பலன்கள் சொல்லுங்க.
குழுவில் பயணிக்கும் அனைவர்களுக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த தை மாசத்துல சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு ரொம்ப வளமான வீடு, ரொம்ப பலமான வீடு அப்படின்னு சொல்லுவோம். அங்கவே கேது இருக்கிறதுனால யோசனைகள், அதாவது தன் சார்ந்த யோசனைகள் சற்று ஆசிலேஷனோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பயப்படவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனின்னு எல்லாருமே பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா உங்களை. இந்த அஷ்டம சனி பெருசா எந்த விஷயத்தையும் பண்ணிடாது. என்னென்னத்தெல்லாம் கைய வைப்பாங்க அப்படின்னா வருமானத்துல கொஞ்சம் கைய வைப்பாங்க. அதுக்கப்புறம் உடல் சார்ந்து வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கைய வைப்பாங்க. மற்றபடி பெரிய விஷயத்துக்குள்ள எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இதற்கான ரெமெடியை மட்டும் ஃபாலோ பண்ணாலுமே போதும். சோ முதல்ல பயத்துல இருந்து வெளியில வந்தாச்சு. இனிமே நம்ம பலனை பார்க்கலாம். இந்த மேஷ ராசிக்கு கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் தை மாசத்துல ஆறாம் பாவகத்துல இருக்கு. ஆறும் எட்டும் நமக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்களே, எல்லா கிரகமுமே ஆறுல இருக்கே, நாங்க என்ன பண்றது அப்படின்னா ஆறு அப்படிங்கிறது வந்து உழைப்பை சொல்லக்கூடிய இடம். அங்க போய் ஆறாம் இடத்துல செவ்வாய் ரொம்ப பலம். உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி போயிட்டு இந்த இடத்துல பலமாகிறது தந்தை வழி சொத்துக்களா இருக்கட்டும், தந்தை சார்ந்த நிலவலங்களா இருக்கட்டும், மண்மனைகளா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான விஷயத்த கொடுக்கும். இப்ப மேஷ ராசி மேஷ லக்னங்கள்ல இருக்கிறவங்களுக்கு போட்டி தேர்வுகள் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். இதுல மாற்றுக்கிறது கிடையாது.
மேடம், இப்ப நம்ம சிம்ம ராசியை பத்தி பாக்குறோம்னு நினைக்கிறேன்.
நீட் எழுதுறவங்களா? ஆஹ் ஆமாங்க மேம்.
சிம்ம ராசி இப்போ நீங்க மேஷ ராசி சொல்றீங்க.
அஹ் மேச ராசின்னு சொல்லிட்டு ஆறாம் இடம்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆஹ் மேஷ ராசிக்கான செவ்வாய்,
okay.
Okay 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 okay
இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்து பலம். ஆறுல ஒரு கிரகம் போனா அது தன்னுடைய பலத்தை இழந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல போய் உட்காரக்குள்ள நல்ல பலத்தை கொடுத்துரும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல பலம் பெறக்குள்ள தந்தை வழி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பை கொடுக்கும் அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம்.
ஓ சரி, ஓகே.
அதே மாதிரி ஆறுல செவ்வாய் நீங்க நல்லா பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆறாம் இடத்தோட செவ்வாய் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ சிம்மத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னக்குள்ள இந்த விளையாட்டு சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் அரசியல்ல இருக்கக்கூடியவங்க, அரசியல்ல கொடி கட்டி பறக்கிறவங்களுடைய எல்லாருடைய ஜாதகத்திலயுமே ஆறு பத்து கனெக்டிவிட்டி நிச்சயமா இருக்கும். அதுலயும் இந்த செவ்வாய் வந்து அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த தை மாசத்துல இந்த பக்கம் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய பேர் நாமினேஷனுக்காக நாமினேஷன் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இதுல எல்லாருக்குமே பெரிய வெற்றி வாய்ப்பை வழங்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாய் கொடுத்துரும் சிம்ம ராசியாக இருக்கும் பட்சத்தில் ஆறாம் இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் கல்வி மிக சிறப்பாக இருக்கும். என்ன இது லக்னத்திலேயே, அதாவது ராசி மேலேயே சந்திரன் மேலேயே கேது போய்கிட்டு இருக்காரு, இந்த எட்டுல வேற சனி இருக்காரு, இந்த காலகட்டம் எப்படி கல்வியை கொடுக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லைங்களா? இப்போ இங்க இருக்கக்கூடிய சில விஷயங்கள், புதன் சுக்கிரன் இணைவு, புதன் சூரியன் இணைவு, புதன் செவ்வாய் இணைவு, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா புதாதித்ய யோகம், ஏகப்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க, மன ரீதியான படபடப்பு படபடப்புல இருந்து வெளியில வந்துருங்க. கல்வி சிறப்பா இருக்கும். அதே மாதிரி திருமணமும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் திரு அஷ்டம சனியில போய் யாருன்னா திருமணம் செய்வாங்களா, அவங்களுக்கு எல்லாம் நல்ல மாதிரியா அமையுமா அப்படின்னா, கட இந்த சிம்ம ராசிக்கு கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல இந்த அஷ்டம சனி வந்ததுக்கு அப்புறமேல்ட்டே அறுபத்தி மூணு ஜாதகங்கள் திருமணத்திற்கு தயாராயிருக்குங்க என்கிட்ட மட்டும். ரொம்ப சிறப்பான இடத்துல, நல்ல இடத்துல, நல்ல பொண்ணு மாப்பிள்ளையோட அமைஞ்ச திருமணங்கள் நடந்திருக்கு. அதனால நிச்சயமா திருமணங்கள் நடக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கருத்து கிடையாது. இன்னொன்னு, இந்த சிம்மத்துக்கு இந்த காலகட்டம் குழந்தை சார்ந்த வரங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த அஷ்டம சனி எப்பயுமே நான் சஜஸ்ட் பண்றது கிடையாது, ஐவிஎஃப்கோ ஐயுஐக்கோ சஜஸ்ட் பண்றது கிடையாது. ஏன்னா அஷ்டம சனியில செய்யக்கூடிய ஐவிஎஃப்ஓ இந்த ஐயுஐயோ ஐசிஎஸ்ஓ சில பிரச்சனைகளை கொடுக்குது, உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கறத நாங்க அனுபவத்துல பார்த்திருக்கோம். அதனால இந்த காலகட்டத்துல மருத்துவம் சார்ந்த குழந்தை பேருக்கு தயார் நீங்க இது பண்ண தேவையில்லை. நார்மலா ஒரு குழந்தை தங்குது, குருவுடைய வழிபாடோ இல்ல ஐந்தாம் பாவகாதிபதி வழிபாடோ பண்ணி ஒரு குழந்தை தங்குது அப்படின்னா அதுல சிறப்பான ஒரு குழந்தைய உங்களால நிச்சயமா பெத்து எடுக்க முடியும். இந்த காலகட்டம் குழந்தை வரமும் அருளறதுக்காக நிறைய இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இந்த இரண்டாம் அதிபதி புதன் ஆறுல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ கல்வி சார்ந்த விஷயத்துல படிக்கக்குள்ள கொஞ்சம் கவனத்தோட நிச்சயமா படிச்சு ஆகணும் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்ப கல்வி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், ஸ்பைனல் கார்டு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எலும்பு, மூட்டு இதை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது. ஞாயிறும் செவ்வாயும் உங்களுக்கான நாட்கள், சிறப்பான நாட்கள், சாதகமான நாட்கள். அதே மாதிரி மகம், பூரம், உத்திரம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள்ல ஒரு முக்கியமான விஷயங்கள்ல நீங்க செஞ்சுக்கலாம்.
செம்பழுப்பு நிறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிறமும் கோல்டு கலர், தங்க நிறமும் உங்களுக்கான லக்கி கலர். ஒன்று மற்றும் ஒன்பது உங்களுக்கான அதிர்ஷ்ட எண். தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்த கொடுக்கும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போகக்குள்ள, தட்சிணாமூர்த்தியை வழிபடக்குள்ள ஒரு கிரீன் கலர் அட்டை போட்ட ஒரு நோட்டும் மேல கிரீன் கலர்ல அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பேனாவையும் வாங்கி சாமி கிட்ட வச்சு படைச்சு உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களும் கொஞ்சம் கல்வியில கொஞ்சம் மந்தமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது ஒரு நோட்டு ஒரு பேனா தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வியாழக்கிழமையில உங்களால முடிஞ்ச அளவுக்கு இத மாதிரியான புத்தக தானம், நோட்டு, பேனா இந்த தானம் செய்யக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய சில வதைகள் உங்களை விட்டு வெளியில வந்துரும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமா இருதயம் சம்பந்தப்பட்ட சின்ன ஒரு பெயின் வருது அப்படின்னாலும் உடனேமே மருத்துவரை பாக்குறது ரொம்ப சிறப்பு. நடுமுதுகு, கண் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான, குறிப்பா வலது கண் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு சூரிய ஒளியில நில்லுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து சூரிய காயத்ரி இல்ல ஆதித்ய ஹிருதயம் இத மாதிரியான பாடல்களையும் சோத்திரங்களையும் வீட்டுல போட்டு கேட்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்றதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாம். அடுத்த ராசி கன்னி ராசி. காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, ரொம்ப சிறப்பான ராசி. இப்போதைக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, பத்துல இருக்கக்கூடிய குரு. தொழில் என்ன ஆகும் எங்களுக்கு அப்படின்ற சிந்தனையும், தொழில்ல மாத்திக்கலாமா அப்படின்ற கேள்வியும் கிட்டத்தட்ட மூணு மாசமாவே உங்களுக்குள்ள நிறைய பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மையை பார்க்க முடியுது. இங்க ஐ லக்ன அதிபதியே ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதுனால, ராசிக்கு ஐந்துல உட்கார்றதுனால காதல் சார்ந்த பிரச்சனைகள் சற்று போய்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து கொஞ்சம் நேர்மையாகவும் அறமாகவும் இருந்தா அது உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கான சூழலும் நிச்சயமா இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த தொழில் சார்ந்த விஷயத்துல எந்த விதமான முடிவும் எடுக்கவே கூடாது. நிச்சயமா இந்த கொஞ்ச நாளுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. இருக்கிற கிளையில இருக்க பிடிச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தொழிலையே கொஞ்ச நாள் நீங்க கடத்தக்கூடிய சூழல் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு உயர் அப்ளைன்சர்ஸ் மேல இருக்காங்க இல்லைங்களா, மேனேஜர் இருக்கட்டும் இல்ல மீதி பேர் இருக்காங்க பாருங்க, இவங்களால சில தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆபீஸ்ல இல்ல சிஸ்டம் ஒர்க்ல ஏதாச்சும் சின்ன பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ தொழில் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா போதும். ரொம்ப சிறப்பான காலம் இந்த தை மாசம், இதுல மாற்றுக்கிறது கிடையாது. கேது பன்னெண்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அஹ் மெய்ப்பொருளை தேடி போகக்கூடியது, ஜீவ சமாதிகளுடைய வழிபாடு, இது எல்லாத்தையுமே தேடி நீங்க போவீங்க. உங்களுக்குமே தன்னாரவே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் குழந்தைகளுக்கு சுப செலவுகள் ஆகும். பெரியவங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தை பேரு, இதை சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குழந்தை வரம் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான, இவங்க குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கன்னா சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுமே அங்க நல்ல மாதிரியா இருக்காங்க. சோ பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த குடும்பத்துக்கு நிறைய இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி உயர்கல்வி ரொம்ப சிறப்பா இருக்கும். பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்த கட்டம் போறாங்க ஒரு குழந்தைங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடத்து சுக்கிரன் வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளை குழந்தைங்களுடைய வளர்ச்சி வெகு சிறப்பாக இருக்கும். ஆஹ் ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். பெண் தெய்வ அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை அருளும், குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும் இவங்களுக்கு அப்படின்றதுல நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி போர் போட்டு தண்ணி கிடைக்காம பிரச்சனையில இருந்தவங்க இந்த காலகட்டம் இந்த போர்ல வந்து தண்ணி கிடைக்கிறதுக்கு, விவசாய நிலமா இருந்தா அந்த சைட் போர் போட்டா தண்ணி கிடைக்கக்கூடிய தன்மை, இதை எல்லாத்தையுமே இந்த கன்னி ராசிக்கு இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாய நிலம் நல்ல மகசூலையும் வளர்ச்சியும் பயிர்களுடைய வளர்ச்சியும் இந்த மாசத்துல உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்குள்ள போகலாம். இந்த துலாம் ராசி அதிபதி நாலாம் இடத்துல போயிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஓடி ஓடி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம். வீடு, வண்டி, வாகனம், தாயார் சுகம், தாயார் மூலியமா கிடைக்க வேண்டிய சொத்து சுகங்கள், தாயார் மேல இருக்கக்கூடிய அந்த பேங்க் பேலன்ஸ் ஏதாச்சும் இருந்து இல்ல ஏதாச்சும் ரிட்டையர் ஆகி வந்த காசு, இதை எல்லாமே அம்மாவே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களே போய் கேட்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஆஹ் இந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து இந்த பிளாக் இருக்கு அப்படின்றவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான உடல்நிலை, ஆரோக்கியமான உடல்நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுல மாற்று கிடையாது. அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய பதினோராம் இடத்து கேது சில தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்திடுவார். இது வரைக்கும் ரகசியமா மறைச்சு வச்சிருந்த குடும்பத்துல இருக்கிறவங்களோ ஃப்ரெண்ட்ஸுங்களோ மறைச்சு வச்சிருந்த விஷயத்த இப்ப இவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து குரு ஆன்மீக பயணம் நிறைய இருக்கும். இப்ப இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி தன்மை. அதே மாதிரி தந்தை வழியில இறந்தவங்களுக்கான திதி தர்ப்பணங்களை தேடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களும் ஏத்துக்கிட்டு இவங்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய தன்மையை இந்த தை மாதம் இவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றதுல நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி உச்சம், இவங்களுக்கு திருமணம் மற்ற ராசிகளை விட துலாமுக்கு சிறப்பான திருமணம் அமையக்கூடிய இந்த காலகட்டம் இந்த தை மாசம் இந்த துலாமுக்கு தான். அற்புதமான பெண், அதாவது நகை நட்டோட பணத்தோட இத மாதிரி கிடைக்கக்கூடிய, ஏன்னா உச்சம் பெற்று உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு சிறப்பான தன்னை விட உயர்ந்த தங்க குடும்பத்தை விட உயர்ந்த தகுதியில இருக்கக்கூடிய இத மாதிரியான ஒரு கலத்திரம் வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து ஒரு இடம் வாங்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட்டு வழியில இடம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாயார் வழி சொத்து அனுகூலம் இது எல்லாமே இருக்கு. தொழில் சார்ந்த யோகிதைகளும் பாக்கியங்களும் இருக்கு. எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த துலாமுக்கு. சரி, இந்த துலாமுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இல்லையா, அது என்ன அப்படின்றத பாத்துக்கலாம். ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு ஒரு சில விஷயம் சொல்லாம விட்டுட்டேன். கன்னி ராசிக்கு புதனும் வெள்ளியும் முக்கியமான நாட்கள், சாதகமான நாட்கள். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் இவங்களுக்கு ஒரு ஒத்தடம் கொடுக்கிற மாதிரியான நாட்கள். அதுக்கப்புறம் பச்சையும் இளம் நீலமும், லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த ரெண்டு கலரும் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள். ஐந்தும் ஆறும் அதிர்ஷ்ட எண். பச்சை பயிறு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு இவங்களுக்கு. வெள்ளியும் அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனை வரும் உடல் சார்ந்த, ஹியூமன் இந்த பாடி ரிலேட்டட் ப்ராப்ளம் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீரணம் ஆகாம இருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். பெருங்குடல் சார்ந்த அது தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நீர், உடம்புல இருக்கக்கூடிய தண்ணியோடைய தன்மை வற்றி போறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இந்த கன்னிராசிக்கு. அவங்க மட்டும் அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. இப்ப துலாம்க்கான விஷயங்கள், வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் சிறப்பான நாட்கள். சித்திரை, சுவாதி, விசாகம், திருவோணம் சிறப்பான நட்சத்திரங்கள். இளம் சிவப்பு, that means rose colour, இளம் சிவப்பு மற்றும் ஒயிட் வெள்ளை, இந்த நிறங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள். ஆறும் இரண்டும் அதிர்ஷ்ட எண்கள். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பால் தானம் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இப்ப புள்ளப்பால் வீத்த ஊத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம் இருந்தது. புள்ள சோறு போடுறது, புள்ளப்பால் ஊத்துறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்தது நம்ம தமிழகத்துல. இப்ப யாரும் அதை பெருசா பண்றது இல்ல. குழந்தைங்க, அதாவது இல்லாத குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு பண்ண தேவையில்லை. இல்லாத குழந்தைங்களுக்கு, இந்த தெரு ஓரத்துல வசிக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியானவங்களுக்கு பால் வாங்கி தானம் பண்றது வெகு சிறப்பு இந்த துலாம் ராசிக்கு. இவங்களுக்கு சிறுநீரக நீரகம் சார்ந்த தொற்றுக்களும் சின்ன மைல்டான பிரச்சனையும் வந்து மறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிச்சயமா பிளட் வந்து சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணதில்லை அப்படின்னா சுகர் டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி மூணுல உச்சம். பொதுவாவே ரொம்ப அதிதைரியம். இப்ப இந்த தை மாசத்துல இங்க போயிட்டு வேற மூணாம் இடத்துல உச்சம் பெறுது அப்படின்னக்குள்ள சொல்லவே தேவையில்லை. தேவையில்லாத வேலையெல்லாம் துரு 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 துருன்னு போய் முடிச்சு வச்சுட்டு வர்ற வேலையை இவங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பங்காளிங்க கிட்ட இருந்து கூட்டு சொத்துல இருக்குது இல்லையா, கூட்டு பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
மொத்தமா இருக்கக்கூடிய சொத்து பிரிச்சு கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது வரைக்கும் பங்கு பங்கிட்டு கொடுக்காத இடங்கள் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள், இதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டம் அருளும். அதே மாதிரி இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இவங்களுடைய இவங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை மற்றும் காவல் தெய்வங்களுடைய வழிபாட்டின் மூலியமா இவங்களுக்கு இருந்த நிறைய பிரச்சனைகளை குறைச்சு கொள்ளக்கூடிய இந்த காலகட்டம் இவங்களுக்கு அமையும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் தாயாருக்கு வதை, தாயாருக்கு கருப்பை சார்ந்த விஷயமும், அதே மாதிரி ஸ்கார்ப் மசில்னு சொல்லுவாங்க, கெண்ட சதை அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தாய் சார்ந்த உடல் நிலையை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறுல பிறந்த ஜாதகங்கள், இந்த பாதியில பிறந்த ஜாதகங்களுக்கு ராகு மேலவே ராகு, இந்த இணைவு இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஏழு ஜாதகங்கள் அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே பெரிய பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கு. எந்த ராசியா இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு ஜாதகங்கள் இந்த ராகு மேலவே ராகு, ஜனன ராகு மேல கோச்சார ராகு போறக்கூடியவங்க இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு, சண்டை, வழக்கு, சும்மா அடிச்சு ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கு, தாயாருக்கு வதை அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஆனா உயர்கல்வி, பட்டய படிப்பு, பிஹெச்டி பண்றது, ஆராய்ச்சி பண்றது, இத மாதிரியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் இவங்களுக்கு பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். மா ரொம்ப அற்புதமான வீட்டுக்கு ஆயாதி போடக்கூடிய, ஆஹ் என்ன பூமி பூஜை போடக்கூடிய தன்மைகள் எல்லாம் இவங்களுக்கு இந்த தை மாசத்துல ஆஹ் இருக்கு அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இதுவரை இருந்து வந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள், வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு அப்படின்னு இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு பெரிய விடிவை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்ப இவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை, அது குறிப்பாக சொந்தத்துல திருமணம் செய்யறவங்களுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்புகள் அமையும். குறிப்பா இவங்களுடைய பங்காளிகளே பார்த்து பொண்ணு பார்த்து வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு இப்ப நிகழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காதல் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அஞ்சுல சனி இருக்கு, எப்படிங்க காதல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்னா மூன்றாம் இடம் தான் இமிடேஷன். அப்ப இந்த மூணாம் பாவகத்துல ராசி அதிபதி போய் உச்சமாகி கூடவே புதன், சுக்கிரன் இப்படி எல்லாம் இருக்கக்குள்ள எண்ணங்கள் ஈடேறும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை யார்கிட்ட சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட சொல்லி லவ் சக்சஸ் ஆகும். சக்சஸ் ஆன லவ் திருமணத்தை நோக்கி போகும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. விருச்சிகத்துக்கு மிக மனதிற்கு இனம் இணக்கமான இதமான விஷயங்கள் இந்த தை மாசத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாம். விருச்சிகத்துக்கு சாதகமான நாட்கள் செவ்வாய் மற்றும் வியாழன். நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம், கேட்டை, உத்ராடம், அடர் சிவப்பு மற்றும் மெரூன் கலர்.
குங்கும கலர். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒன்பதும் மூன்றும் அதிர்ஷ்ட எண்கள். அனுமன் வழிபாடு மிக சிறப்பா கொடுக்கும் இவங்களுக்கு அப்படின்னு. அனுமன் சாலிசா வீட்டுல போட்டு கேட்கறது, ஹனுமனுக்கு வந்து வெண்ணெய் வாங்கிட்டு போய் வைக்கிறது, தயிர் சாதம், அதுக்கப்புறம் இந்த மாதுளம்பழம் வாங்கிட்டு போய் வைக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் மற்றும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இத மாதிரியான விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, யூட்ரஸ், ஓவரி, இத மாதிரி பிலோபியன் டியூப், இத மாதிரியான இடத்துல சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு என்ன நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெஸ்ட் தான். கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் அலைச்சல்ல இருக்கக்கூடிய தன்மை, இவை எல்லாமே உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஓய்வும் தியானமும் இந்த விருச்சிகத்துக்கு மிக அவசியம். அதே மாதிரி புரோட்டீன் டிஃபிஷியன்சி இந்த காலகட்டத்துல இருக்கும். கொஞ்சம் புரோட்டீன் சார்ந்த உணவுகளை இவங்க எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. நன்றி.
நன்றி, நன்றிங்க மேடம். மிக சிறப்பான முறையில சிம்ம மண்டலத்துக்கு உண்டான பலன்களை சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.